Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. எது? இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. ரோமர் புஸ்தகம் 12வது அதிகாரம் 1வது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, பல ஆராதனைகள் ஆங்காங்கே நிறைய இடங்கள்ல நடப்பதை கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. என்ன ஆராதனைகள்? எழுப்புதல் ஆராதனை, அபிஷேக ஆராதனை, அக்கினி ஆராதனை, தீர்க்க தரிசன ஆராதனை என்ற பெயர்கள் பல கூட்டங்கள் சபையில் நடைபெறுகின்றது. ஆனால் வேதத்தில் கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஆராதனையை நாம் செய்யும்படியாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது எதுன்னு கேட்குறீங்களா? அதுவே புத்தி உள்ள ஆராதனை. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. தேவ பிள்ளை, நாம் செய்ய வேண்டிய புத்தி உள்ள ஆராதனை எது என்றால், நம்மையே தேவனுக்கு உயிருள்ள பலியாக ஒப்பு கொடுப்பதே புத்தி உள்ள ஆராதனை. அப்போ நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுக்காமல் நாம் வெறும் பாடல்களை மட்டும் உணர்ச்சி வசப்பட்டு பாடிக்கொண்டிருந்தால் அது புத்தி இல்லாத, அது என்ன ஆராதனை? அது புத்தி இல்லாத ஆராதனை தானே, அப்படிதானே? தன்னை ஜீவ பலியாக அர்ப்பணிக்காத எந்த மனிதனும் மனுஷியும் செய்யும் ஆராதனையும் வீணாகவே கருதப்படும். ஒரு ஆட்டை எப்படி கட்டி பலிபீடத்தில் பலி செலுத்தும்படியாக வைக்கிறாங்களோ அதுபோல நம்மையும் தேவனுக்கு முன்பாக பூரணமாய் ஒப்பு கொடுப்பதே ஜீவ பலியாக அர்ப்பணிப்பதாகும். நாம் அர்ப்பணிக்கின்றேன் அர்ப்பணிக்கின்றேன் என்று பாடல் பாடலாம். எப்படி நான் அர்ப்பணிக்கிறேன் அர்ப்பணிக்கிறேன் என்று பாடல் பாடுறதுனால ஒன்று நடக்க போறதில்லை. நம்முடைய வாழ்வில் வாழ்ந்து காட்டுவதாலேயே நம் ஜீவ பலியாக அர்ப்பணிக்க முடியும். எப்படி வேதத்துல ஆபிரகாமுக்கு 100 வயதில் ஒரு மகனை கர்த்தர் ஆண்டவர் இரட்சகருமாகிய தேவன் அவருக்கு 100வது வயதுல ஒரு மனுஷனை கொடுத்தாரு. யார? ஒரு மகனை கர்த்தர் கொடுத்தாரு. ஆபிரகாமுக்கு தன் மகன் ஈசாக்கு என்றால் உயிர் உலகம் எல்லாமே அவன்தான். ஆனால் அந்த மகன் சுமார் 8 வயதாக இருக்கும்போது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மேரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய துயரமான சம்பவம் யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, எப்படி முடியும்? ஆபிரகாமுக்கு தன் குடும்பம், சந்தோஷம், எதிர்காலம் எல்லாமே ஈசாக்கு தானே. அவன் மேல எப்படி பாசத்தை கொட்டி வளர்த்து கொண்டிருப்பான். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, கர்த்தர் அவனை போய் பலியிட சொன்னார். ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? பலியிட சொல்றாரே என்று நம்ம யோசிப்போம் இல்லையா? தேவ பிள்ளை, 1000 எப்படி 1000 2000 ஆடுகளை பலியிட சொன்னால் ஆபிரகாம் எளிதாக செய்ய முடியும். ஆனால் தன்னுடைய பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய ஒரே மகனை பலியிட சொன்னால் எப்படி முடியும்? ஆனால் இங்குதான் ஜீவ பலியாக அர்ப்பணிப்பது என்றால் என்ன என்று நமக்கு ஆபிரகாம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நமக்கு பிரியமானவைகளையும் நம்முடைய சுய சித்தத்தையும் தேவனுக்கு முன்பாக ஒப்பு கொடுப்பதே ஜீவ பலியாக அர்ப்பணிப்பதாகும். தேவப்பிள்ளை, ஆபிரகாம் தேவன் சொன்னபடியே தன் குமாரன் ஈசாக்கை பலி செலுத்தும்படியாக தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனார். எப்படி புறப்பட்டு போனார் என்று அடுத்த வசனத்துல பார்க்கிறோம். ஆதியாகமம் 22:3. ஆனாலும் கர்த்தர் ஈசாக்கை கொல்லும்படி விடவில்லை. கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கும்படி இப்படி சொன்னார். ஹல்லேலூயா. உண்மையில் ஆண்டவராகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் மனித உயிர்களை பலி கேட்கும் தெய்வம் அல்ல. அது கர்த்தருக்கு அருவருப்பானது. உபாகமம் புஸ்தகத்துல 12ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு. இதே இன்று நம்முடைய அர்ப்பணிப்புகள் பாடல்களோடு நின்று விடுகிறது. பாடல்கள் நல்லதுதான். எப்படி பாடல் பாடுவது நல்லதுதான், நம்மை உணர்த்துகின்றது. ஆனால் வெறுமனே பாடல்கள் பாடுவதால் மட்டுமே நாம் நம்மை ஜீவ பலியாக அர்ப்பணித்து விட முடியாது. நம் அந்த நடைமுறையில் நம் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். தேவப்பிள்ளை, உங்களால் அதிகாலை தூக்கம், எப்படி அதிகாலையில் தூக்கத்தை தியாகம் செய்து ஜெபிக்க முடிகின்றதா? யோசிங்க. உங்களால் ஒரு நேர உணவை தியாகம் செய்து உபவாசத்தோடு ஜெபிக்க முடிகிறதா? யோசித்து பாருங்க. உங்களை தேவனை விட்டு பிரிக்கின்ற பாவ காரியத்தை நின்று பிரிந்து வர உங்களால் முடியுமா? யோசிங்க. உங்களை தவறான பாதையில் நடத்துகின்ற அந்த நட்பிலிருந்து பிரிக்க முடிகிறதா? அந்த குரூப்பிலிருந்து பிரிய முடியுமா? யோசிங்க. கர்த்தருக்கு ஊழியம் செய்ய உங்கள் நேரம், பணம், திறமைகளை கொடுக்க மனம் வருகின்றதா? யோசித்து பாருங்க தேவப்பிள்ளையே. இப்படி அனுதின வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்காய் செய்யும், ஆண்டவருக்காய் செய்யும் அத்தனை கிரியைகளும் தான் நாம் தேவனுக்கு செலுத்தும் ஜீவ பலி. அதுவே தேவனுக்கு முன்பாக புத்தியுள்ள ஆராதனை. அதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். இந்த நாள்ல உடனே இந்த நாள்ல இருந்து செய்யுங்க புத்தியுள்ள ஆராதனையை. கர்த்தர் நாமம் உங்கள் மூலம் எப்படி இந்த நாள்ல இருந்து இந்த புத்தியுள்ள ஆராதனை செய்யுங்க. கர்த்தர் நாமம் உங்கள் மூலியமாக மகிமைப்படுவதாக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.